Hello everyone and welcome to Suga's Kitchen. வணக்கம். நிறைய பேர் கேட்டிருந்தேன் டிஷ்வாஷர் பற்றி கொஞ்சம் போடுங்கோ சொல்லுங்கோன்னு. ஸோ இன்றைக்கி எபிசோடில் நாங்கள் யூஸ் பண்ணுற டிஷ்வாஷர் வந்து எவ்வளோ எஃபிஷியன்ட், எவ்வளோ டைம் சேவிங், வாட்டர் சேவிங்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது ஸ்பான்சர்ட் வீடியோ கிடையாது, ப்ரமோஷன் வீடியோ கிடையாது. எங்கள் அட்வான்டேஜ் அண்ட் பெனிஃபிட்ஸ் வந்து நாங்கள் உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன் நான். ஸோ இந்த டிஷ்வாஷரில் என்னென்னா நமக்கு வந்து டைம் சேவிங். Because வந்து நம்ம தானே நின்று பண்ணத அந்த வாட்டர் அண்ட் இது நம்ம கண்டினியூஸாக நின்றுட்டு பண்ணிகிட்டே இருந்தோம்னா அந்த ஃபுல் டைம் we are அதை நம்மளோட டைமை யூட்டிலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதில் வந்து நம்ம போட்டுவிட்டு டைமரை செட் பண்ணி விட்டு போனோம்னா நமக்கு வாஷிங் பாட்டுக்கு நடக்கும். அந்த டைமில் நம்ம வேறு ஏதாவது வேலை பார்க்கலாம். டெஃபினெட்லி தண்ணி சேவ் ஆகும். நம்ம தானே நம்ம அலம்புறத நிறைய தண்ணி வேஸ்ட் ஆகும். நம்ம எத்தனை வேணுமோ அதுக்கு மேலே தான் எப்போவுமே எடுப்போம். அப்புறம் 2-3 தரம் அலம்பணும். இதில் இந்த hot water and hot wash இருக்கிறதுனால, இந்த ஃபேன் எல்லாம் ஹாட் ஏர் பம்ப் பண்ணதுனால நல்லா ஒரு மாதிரி க்ளீனாக ஹைஜீனிக்காக வெளியில் வரும். So water saving, time saving, energy saving and clean and hygienic vessels. இதில் வந்து நம்ம ரொம்ப அலம்பி போடணுமா, ரொம்ப க்ளீன் பண்ணி போடணுமான்னா கிடையாது. இப்போது நம்ம குக்கிங்கில் வந்து ஏதாவது ரொம்ப ஈஷின்னு இருந்ததுன்னா அதை வந்து ஒரு டிஷ்யூவாலையும் துடைக்கலாம், இல்லைன்னா ஒரு ஸ்மால் ரின்ஸ் கொடுத்து தொடச்சி விட்டு போட்டால் போகிறோம். சிலதெல்லாம் அப்படியே போட்டால் கூட வந்துடுறது. பட் பெட்டர் டு ஒரு சின்ன வைப்பிங் ஒரு இது பண்ணிவிட்டு போட்டால் பெட்டர். ஸோ நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. இதில் எப்படின்னா 2 ட்ரே இருக்குது. ஸோ மேலே ஒரு ட்ரே, இதில் வந்து சின்ன கப்ஸு, கட்டோரிஸு, அப்புறம் சின்ன பாத்திரம் எல்லாம் கொள்ளும். இதில் கரண்டி, லேடில்ஸ் எல்லாம் கொள்ளும். ஸோ இந்த மாதிரி கப்ஸு இது எல்லாம் இந்த ஃபுல்லாக இந்த ட்ரேயில் போடலாம். நிறைய இடம் இருக்குது. அப்புறம் அங்கே ஒரு ஃபேன் இருக்குது. அந்த ஃபேனில் வந்து இடிக்காதக்கு நீங்கள் போடணும். ரொம்ப டால் வெசல்ஸ் போட்டேன்னா இந்த ஃபேனில் இடிச்சதுன்னா சரியாகாது. அதே மாதிரி இங்கேயும், இங்கே தான் ஃபேன் இருக்குது. சாரி, மேலே ஃபேன் இல்லை, இங்கே ஃபேன் இருக்குது. ஸோ இங்கே பெரிய பாத்திரம் போடலாம் நீங்கள். இதெல்லாம் பிளேட் ரேக், இது ஸ்பூன் ரேக். அண்ட் இங்கே வந்து பெரிய பாத்திரம் போட்டேன்னா பெரிய குக்கர் கூட கொள்ளும், பெரிய கடாய் கொள்ளும். அனடைஸ்ட் கடாய் எல்லாம் போடலாம், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கடாய் போடலாம். பட் காப்பர் போட முடியாது உங்களுக்கு. காப்பர் அண்ட் பிளாஸ்டிக் போட முடியாது. ஸோ நீங்கள் நிறைய பிளாஸ்டிக் வெசல்ஸ் அதெல்லாம் ரொம்ப இதுவாக இருந்ததுன்னா அதெல்லாம் இதில் போட முடியாது. ஸோ நாங்கள் அனடைஸ்ட் போட்டிருக்கோம், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் போட்டிருக்கோம். அண்ட் என்னோட பிக்கிள் பாட்டில்ஸ் வந்து 40 பாட்டில்ஸ் ஒரே டைமில் ஸ்டெர்லைஸ் பண்ணி வரும். இந்த மாதிரி ஹைஜீனிக்காக ஸ்டெரைலாக சூடாக வர பாத்திரம் வந்து ட்ரையாக வருது. நீங்கள் வந்து அது காயலை, வாசனை வருது, காயாதிக்கே உள்ளே வச்சுட்டோம், கவலையே வேண்டாம். எல்லாம் ஹைஜீனிக்காக க்ளீனாக இதுவாக வந்துடும். நம்மளோட குக்கிங் டைம் அதை விட ரொம்ப ஈஸி இந்த வாஷிங் டைம்.
அப்புறம் மெயின்டெனன்ஸ் வந்து எப்படின்னு பார்த்தா, உங்களுக்கு வந்து இந்த இன்லெட் வாட்டர் எப்போவுமே கொஞ்சம் அன்கிளாக்டாக, that is அடசல் இல்லாமல் இருக்கணும். சில இடத்துலலாம் வந்து க்ளீன் வாட்டர் இருக்கலாம் அப்பார்ட்மெண்ட்ஸில். இங்கே வந்து ஏலகிரியில் கொஞ்சம் மட்டியாக வரும் தண்ணி, because ஒரு ஹில் ஸ்டேஷன் ஆனதுனால. ஸோ அப்பப்போ இந்த இன்லெட் வாட்டர் பைப்பை நீங்கள் க்ளீன் பண்ணி அந்த ஸ்ப்ரே இதை வந்து போட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கணும், அந்த க்ளீன் வாட்டர் வரா மாதிரி. அதே மாதிரி அவுட்லெட் பைப்பும் ஃப்ரீயாக வாட்டர் போகிறதுக்கு விடணும். அந்த வாட்டர் வந்து உங்களுக்கு ஏதாவது செடியிலையோ இல்லையோ விடணுன்னா விடலாம். That is one point. வேறு என்ன?
Water pressure.
Water pressure வந்து நல்லா இருக்கணும். ஸோ அப்பார்ட்மெண்ட்ஸில் இதுலலாம் வந்து over head water tank pressure கரெக்டாக இருக்கும். நம்ம இண்டிபெண்ட் ஹவுசஸில் கொஞ்சம் செக் பண்ணிக்கணும் வாட்டர் ப்ரெஷர் சரியாக இருக்கான்னு. ப்ளஸ் உங்களோட இந்த மெயின்டெனன்ஸ்க்கு டெக்னிக்கல் ஹெல்ப்புக்கு வந்து சர்வீஸ் சென்டர்ஸ் கிட்ட இருக்கான்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வச்சுட்டு நீங்களே கூகுள் சர்ச் பண்ணி உங்களுக்கு எந்த டிஷ்வாஷர் சௌரியமோ பட்ஜெட் பிரகாரம் இருக்கோ அந்த மாதிரி வாங்குறது பெட்டர். நான் சொல்லியிருக்கிறது just advantages and only advantages of having a dishwasher. வேறு ஏதாவது பாயிண்ட் விட்டுருக்கேனான்னு மாமாட்ட கேட்குறேன். ஏதாவது விட்டுருக்கேன்னா? ஓகே. இந்த டிஷ்வாஷர் ஆக்சுவலி லோட் பண்ணுறது மாமாவோட வேலை, அவர் தான் இது டெய்லி பண்ணுறார். ஸோ அந்த மாதிரி ஷேர் பண்ணிட்டு பண்ணதுனால நிறைய டைம் கிடைக்கும், நிறைய energy, water and time saving.
இது 4 வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஒரு 4 இயர்ஸ் ஆச்சு நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் இது. உங்களுக்கு சப்போஸ் டிஷ்வாஷர் இல்லை வாங்குகிற ஐடியாவும் இருக்குல்லன்னா, நம்மளே தேய்ச்சிக்கிறோன்னா, சில பேர் கேட்டிருந்தா நிறைய பாத்திரம் ஆகிடுறது சமையல் பண்ணுறத எப்படி கட் டவுன் பண்ணுறதுன்னு. இது வந்து ஒரு நல்ல கேள்வி. Because வந்து நம்ம சமைக்க சமைக்க நிறைய பாத்திரத்தை எடுத்து போட்டுட்டே இருந்தோம்னா கடைசியில் ஈவன் நம்ம ஹெல்ப்புக்கு வர ஒரு அக்காவோ யாரோ வந்தான்னா அவளுக்கும் பாவம் கஷ்டம்தான். அவளுக்கும் வீடு வாசல் குழந்தை குட்டி எல்லாம் இருக்கும், சீக்கிரம் முடிச்சுன்னு தான் போகணும். நமக்கும் நம்மளே பண்ணிக்கிறதா இருந்தால் நிறைய பாத்திரம் ஆகிடும். ஸோ இதை எப்படி வந்து நம்ம மேனேஜ் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் ஒவ்வொரு டிஷ்க்கும் வந்து ஒரு டெசிக்னேட்டட் பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ ஒரு சாரிக்கு இந்த ப்ளவுஸ் இந்த வச்சுக்கிற மாதிரி, குழம்புக்கு இந்த பாத்திரம், ரசத்துக்கு இந்த பாத்திரம், கூட்டுக்கு இந்த பாத்திரம், கறிக்கு இந்த பாத்திரம், பொறுத்தவரைக்கும் இந்த பாத்திரம், பச்சடி பண்ணால் இந்த பாத்திரம், ஈவன் கரண்டி கூட நீங்கள் அந்தந்த கரண்டி அந்தந்த ஒரு ஐட்டம்க்கு வச்சுட்டுட்டேன்னா ஈஸியாக நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு அலம்பி வச்சுடலாம் உடனே உடனே. இப்போ வந்து எங்கள் வீட்டில் எப்படின்னா, இது வந்து பால், இது வந்து ரசம், ரசம் ஊற்றுறது ஈஸியாக வரும். இது வந்து அஃப்கோர்ஸ் சாதம் கரண்டி, இது வந்து குழம்புக்கு, இது வந்து சூப்பு, இதெல்லாம் பண்ணால்.
இது வந்து இந்த ட்ரை இந்த இது பீன்ஸு இதெல்லாம் பண்ணுவோமே, ஈஸியாக எடுக்கலாம். இது வந்து தயிர். அந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு விட்டேன்னா இந்த தயிர் கரண்டியை நான் வந்து தோசை வாக்கிறதுக்கும் எடுத்துப்பேன். Because இது கொஞ்சம் ஃப்ளாட் இது இருக்கிறதுனால நல்லா தோசையை ஸ்ப்ரெட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பாத்திரம் வந்து இப்போது எங்கள் ரெண்டு பேருக்குன்னா இந்த 4 பாத்திரம் தான் எடுப்பேன் நான். இன்னும் ஒரு 2-3 பேர் வந்தான்னா இந்த 2 பாத்திரமும் வரும். அப்புறம் ஒரு கிச்சன் ஆர்கனைசேஷன் வீடியோவில் என்னோடய பாத்திரத்தெல்லாம் காட்டியிருந்தேன். நம்பர் ஆஃப் பீப்புள் பிரகாரம் அதுலேருந்து 2-3 பாத்திரம் எடுத்துப்போம். ஸோ டெய்லி குக்கிங்க்கு இந்த 4, இந்த குக்கரும் டிஷ்வாஷரில் போடலாம். உங்களுக்கு டிஷ்வாஷர் இல்லைன்னா இதுலேயே சமைச்சுட்டு அப்பப்போ வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம டெய்லி ஹெல்ப்புக்கு யாராவது வரான்னா அவளுக்கும் கம்மியாகும். இந்த மாதிரி நம்ம மேனேஜ் பண்ணோன்னா ரொம்ப ஈஸியாக முடியும். இந்த டைசன் வேக்யூம் கிளீனர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல் ஐட்டம். இதில் நம்ம வேக்யூம் பண்ணோன்னா ஃபைன் டஸ்ட்டும் வந்துடும். அந்த மாதிரி ஃபைன் டஸ்ட் வந்துடுத்துன்னா ஃப்ளோர் ரொம்ப ஸ்மூத்தாக க்ளீன் ஆகிடும். அதனால உங்களுக்கு வந்து ஸ்வாபிங், that is துடைக்கிறது வந்து வாரத்தில் 2 நாள் கண்டிப்பாக போகிறோம். வேறு எங்கேயாவது நீங்கள் கோலம் போடுற இடம் துடைக்கணும்னா அந்த இடத்த மாத்திரம் துடைச்சிக்கலாம். நிறைய இதுலேயும் வந்து energy saving, time saving and இது வந்து பேட்ரி ஆப்ரேட்டட். ஸோ இந்த மாதிரி ஒரு பார்க்கிங் ஸ்டேஷன் பண்ணி வச்சுட்டேன்னா சார்ஜில் போட்டுட்டு ஃப்ரீயாக இருக்கலாம். ஸோ இதில் வந்து எலக்ட்ரிக்கல்னால் நமக்கு கார்டு அங்கேயும் இங்கேயும் போயிட்டுருக்கோம், அதில் தடுக்கி விழலாம், so many problems are there. But இதில் வந்து இந்த மாதிரி கிடையாது. Very efficient vacuum cleaner and better than a broom. So உங்களுக்கு வந்து டெய்லி ஹெல்ப் வரான்னா கூட அவளுக்கு இதை மாதிரி யூஸ் பண்ணதுக்கு சொல்லி கொடுத்தேன்னா அவளுக்கும் வந்து க்ளீனாக முடியும் வேலை. அவளுக்கும் துடைக்க வேண்டாம், நம்மளே பண்ணிட்டாலும் நமக்கும் டெய்லி துடைக்கிற வேலை இருக்காது. இன்னொரு ரொம்ப helpful gadget and smart work வந்து நம்ம வாஷிங் மிஷின். இது ரொம்ப காமன், நிறைய வேறாத்தில் இப்போ இருக்குது. முக்கால்வாசியும் 90% of the houses washing machine இருக்குது. இது என்னென்னா நம்ம வந்து ஒரு 7 kg போடலான்னா நமக்கு அவ்வளோ துணி இல்லைன்னா சேர்த்து வச்சும் போடலாம். அப்புறம் வாட்டர் வந்து அமௌண்ட்டை ரெகுலேட் பண்ணலாம், 1 litre, 2 litres, 3 litres அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஈஸி வாஷா இல்லை டெலிகேட் வாஷா எல்லாத்தையுமே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி அதை ப்ரோக்ராம் பண்ணி வச்சிட்டோன்னா அது பாட்டுக்கு வேலை பண்ணிட்டு இருக்கோம், நம்ம மிச்ச வேலையை பார்க்கலாம். ஸோ வாஷிங் மிஷின் ஆல்சோ ரொம்ப எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரு ப்ராடக்ட். இன்னும் ஒரு முக்கியமான கேஜெட் சோயிங் மிஷின். இது வந்து முன்ன வீட்டுக்கு வீடு எல்லார் வீட்லேயுமே இருக்கும் sewing machine. Most of the ladies முன்னெல்லாம் தெப்பா. அண்டு இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுறது. Because sowing வந்து நிறைய பேர் பண்ணுறதில்ல, எல்லாம் ரெடிமேடாக, ஆன்லைனாக, on hand and branded products எல்லாம் கிடைக்கிறதுனால மெதுவாக இந்த சோயிங் மிஷின் வந்து ஒரு மாதிரி ஒரு பேக்ரவுண்டுக்கு போயிடுது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் சோயிங் மிஷின் வந்து ரொம்ப useful and handy gadget in the house. Of course இதை யூஸ் பண்ணத்தை நம்ம இந்த வாஷிங் மிஷின் ஒரு டிஷ் வாஷர் மாதிரி போட்டு வச்சுட்டு போயிட முடியாது.
நம்ம உட்காந்து அதில் உட்காந்து தைக்கணும். ஸோ டைம் ரிக்குவயர்மெண்ட் வேணும் இதுக்கு. பட் அந்த டைம் ரிக்குவயர்மெண்ட் தான் நம்மளோட ஹோல் பேலன்ஸ் ஆஃப் லைஃப். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப பிஸியாக வேறு ஏதோ வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இது பண்ணிட்டு ஒரு mechanical life, motorised life lead பண்ணத நமக்கு ஒரு பிரேக் எடுத்துட்டு நம்மளோட க்ரியேட்டிவிட்டியை டெவலப் பண்ணிக்கிறதுக்கு இந்த சோயிங் மிஷின் ரொம்ப யூஸ்ஃபுல். ஸோ நான் ஆல்மோஸ்ட் ஒரு எனக்கு தெரிஞ்சதுலேருந்து நான் தைச்சுன்னு தான் இருக்கேன். ஒரு 10-12 வயசுலேருந்து. அப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தைப்போம், அப்புறம் கொஞ்சம் கூட ஜாஸ்தி. இப்போ வந்து லேஷர் இருக்கிறதுனால கொஞ்சம் எலாபரேட்டாக என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து நான் தைச்ச பேக்ஸ். ஸோ நமக்கு வந்து நிறைய காட்டன் பேக்ஸ் வேண்டியிருக்கு. அண்ட் எல்லாமே போய் வெளியில் வாங்குகிறோம். இதெல்லாம் வந்து ஒரு சாரியோட பார்டர். ஸோ இது வந்து சாரியோட ப்ளவுஸ். அண்டு இதெல்லாம் வந்து சும்மா நம்ம சின்ன சின்னதாக இந்த மாதிரி பண்ணி வச்சுருந்தா ஏதாவது போட்டு கொடுக்கணும், இது பண்ணோன்னா கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு தலைப்பு. ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு ஹாபி வச்சுட்டு இருந்தோம்னா நமக்கு வந்து இந்த க்ரியேட்டிவ் எபிலிட்டி எதுக்கு ஹெல்ப் பண்ணோன்னா நம்ம மைண்ட், ஐ கோஆர்டினேஷன் எல்லாமே நல்லா இருக்கும். நிறைய இம்பார்ட்டன்ஸ் இதுக்கும் கொடுக்கணும். நம்ம எப்படி வீட்டு வேலையை முடிக்க முடியும், எப்படி ஷாப்பிங் பண்ணலாம், என்னெல்லாம் ப்ராடக்ட்ஸ் ஷாப்பில் அவைலபிள்னு பார்க்குறோம். பட் நம்ம மைண்ட் எப்படி பேலன்ஸ்டாக வச்சுக்கலாம், எப்படி காமாக வச்சுக்கலாம், எப்படி தெராப்பியூட்டிக் ஹாபீஸ் பண்ணலாம்ங்கிறது ஈக்குவலி இம்பார்ட்டண்ட். எனக்கு தெரிஞ்சதை நான் ஷேர் பண்ணுறேன். இந்த சோயிங் மிஷின், இந்த மாதிரி பேக்ஸ் தைக்கலாம். இதெல்லாம் வந்து ஹேண்ட் எம்ப்ராய்டரி. பட் இந்த குஷன் கவர் வந்து வெறும் காடா துணியில் வாங்கி நான் சாம்பிள்ஸாக தைச்சி காட்டினேன் இந்த நம்ம லோக்கல் வில்லேஜ் லேடிஸ்க்கு. ஸோ அவளுக்கும் வந்து ஒரு ஐடியா கிடைக்கணுங்கிறதுனால ஒரு சாதாரண துணியில். ஸோ நீங்கள் வந்து என்ன கடையில் வந்து நிறைய குஷன் கவர்ஸ் நன்னாவும் கிடைக்கிறது, நன்னாவும் இருக்குது. பட் ஒரு செட் இந்த மாதிரி நம்மளே பண்ணி வச்சுட்டோன்னா ஒரு ஆல்டர்னேட்டாக போடுறத நமக்கு அதை பாஸ் ஆன் பண்ணுறத பார்த்தா சந்தோஷமாக இருக்கும். ஓ, நம்ம போட்ட குஷன்ஸு, நம்ம தைச்ச குஷன்ஸ்னு. அண்டு சோயிங் ஆக்சசரிஸ் வந்து இப்போது நிறைய கிடைக்கிறது. இது நிறைய தான் இந்த லேஸு, பைண்டிங்ஸ் இந்த மாதிரியெல்லாம் நான் வாங்கி வச்சுட்டுருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து அப்பப்போ எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த குஷன் கவர்ஸில் கூட, இந்த பேக்கில் கூட வச்சு தைக்கலாம். அண்டு இதெல்லாம் வந்து பட்டன்ஸு, நீடில்ஸ் அந்த மாதிரி. ஸோ இந்த சோயிங் ஆக்சசரிஸ் எல்லாம் நிறைய இந்த ஷாப்ஸில் கிடைக்கிறது, சோயிங் மெட்டீரியல் ஷாப்ஸில், ஃபேன்சி ஸ்டோர்ஸில். அந்த மாதிரி வாங்கி வச்சுட்டு உங்களுக்கு ஒரு சின்ன ஹாபி கார்னர் நீங்கள் க்ரியேட் பண்ணிட்டேன்னா உங்களுக்கு ஈவன் 365 டேஸ் 24/7 உங்களுக்கு வேலை இருந்தால் கூட ஒரு 10 மினிட்ஸ் உட்காந்து நீங்கள் தைச்சேல்னா அது அந்த காமிங் எஃபெக்ட் வந்து அது வேறு விஷயமா மாறும்.
சில கிராஃப்ட்ஸ் வந்து ஒரு ட்ரெண்டிங்கில் போகும். சில டைமில் வந்து ஒரு சீசனில் இதுதான் ரொம்ப பாப்புலருங்கிற மாதிரி அது என்னென்னு நீங்களே கண்டுபிடிச்சிட்டு அதை வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்குறதே அது ஒரு ப்ளஷர். இப்போது கொஞ்ச நாள் முன்னால் இந்த ரங்கோலி வந்து ரொம்ப பாப்புலராக இருந்தது. இந்த மாதிரி சின்ன சின்ன ரங்கோலிஸ் பண்ணி நம்ம வந்து ஏதாவது ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவல் போனோம், ஒரு கிரகப்பிரவேசம் போனோன்னா ஈஸியாக கிஃப்ட் பண்ணலாம் நம்மளே பண்ணுறது. இது வந்து ரொம்ப ஈஸி. வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஷீட்டில் இந்த டிசைன்ஸ் மாத்திரம் உங்களுக்கு இருக்கணும். நீங்களே போடலான்னா போடலாம், இல்லைன்னா பிரிண்ட் பண்ணி வச்சுக்கலாம். இது மேலே இதை வச்சு இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வந்து நிறைய கிடைக்கிறது கடையில். ஹோல்சேலில் வாங்கினா ரொம்ப சீப். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் ஸ்டோன்ஸ், ஒரு சிசர்ஸ் அண்ட் ஒரு கோல்ட் த்ரெட் இருந்தால் போதும். அதை வச்சு இந்த மாதிரி பின் பண்ணி ஃபேப்ரிக் க்ளூ யூஸ் பண்ணி இதெல்லாத்தையும் அந்த கோல்ட் த்ரெட்டால் போட்டுட்டு நடுவில் உங்கள் சாய்ஸ் ஆஃப் கலர் எதுவோ அந்த ஸ்டோனை வச்சுட்டு நீங்கள் ரங்கோலிஸ் க்ரியேட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஹேண்ட் அண்ட் I coordination வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அது நல்லா டெவலப் ஆகும், மெயின்டைன் ஆகும். இந்த மாதிரி க்ரியேட்டிவ் ஹாபீஸ் ஒன்றுமே பண்ணலைன்னா நம்ம டெய்லி சோர்ஸே பண்ணிகிட்டு இருந்தால் மைண்டும் டல் ஆகிடும், ஒரு க்ரியேட்டிவிட்டியும் என்ஹான்ஸ் ஆகாது. ஸோ அதனால தான் நான் ஷேர் பண்ணிக்கிறேன் என்னோட இது ஒரு ஹாபி. இந்த பிளேட் ஆர்ட் டெக்கோபாஷ்னு பேர். இது வந்து ரொம்ப சிம்பிள் ஆர்ட். ஆக்சுவலி இதில் வந்து பெயிண்டிங் தெரியணும், நம்ம ரொம்ப ஸ்கில்டாக இருக்கணும் அந்த மாதிரியே கிடையாது. இதெல்லாம் வந்து ரொம்ப செராமிக் பிளேட், எம்டி பிளேட் இருந்தால் போதும், இந்த மாதிரி க்ரியேட் பண்ணலாம். ஸோ இது பார்த்தா என்னமோ ரொம்ப அப்படியே நிறைய தெரிஞ்சிருக்கணுங்கிற மாதிரி இருக்கும். ஆக்சுவலி இதெல்லாம் வந்து இந்த மாதிரி புக்ஸ்லேருந்து கட் பண்ணி எடுத்து ஒட்டினது தான். ஸோ ஒட்டி விட்டு சுற்றி கொஞ்சம் ஏதாவது பெயிண்டிங் சின்னதாக பண்ணினா போதும். ஸோ ஆனால் இஃபெக்ட் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் கூட நீங்கள் வந்து ஏதாவது கிரகப்பிரவேசத்துக்கோ இல்லைன்னா ஏதாவது ஃபங்க்ஷனுக்கோ கிஃப்ட் பண்ணலாம். எப்போவுமே நம்ம கடையில் போய் வாங்கணும்னு கிடையாது. லீஷர் டைம் க்ரியேட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஏதாவது பண்ணினா நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். ரொம்ப கேஷுவலாக ரொம்ப ஈஸியாக நான் என்ன வேணால் பண்ணுவேன், சும்மா ஈஸியாக போட போகிறேன்னா இந்த மாதிரி செட் ஆஃப் பென்சில்ஸ் இருந்தால் போதும். இது என் டாட்டர் அண்ட் சன் இன்லா ஆஸ்திரேலியாலேருந்து கொண்டு வந்தால், அண்டு என் டாட்டரும் இந்த யூரோப்லேருந்து கொண்டு வந்ததெல்லாம் நான் கொஞ்சம் கலெக்ட் பண்ணி வச்சுட்ருக்கேன். இந்த மாதிரி புக்கில் சும்மா இஷ்டத்துக்கு நீங்கள் பாட்டுக்கு எதையாவது போட்டுருக்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப நெசசரி.
Because இதில் தான் வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். ஒரு ஒன்றும் யாருக்கும் ஒன்றும் கொடுக்கறதுக்கும் இல்லை, நமக்குன்னு எதுவும் பண்ணிக்கிறோங்கிற மாதிரி. நிறைய பேருக்கு I'm so busy, I don't have டைம்ங்கிறா, சிரிக்கிறதுக்கு கூட டைம் இல்லைங்கிறா. அந்த மாதிரி பீப்புளுக்கு தான் இதெல்லாம் வந்து ரொம்ப நெசசரி ஆக்சுவலி. ஸோ என்ன ஒரு பிஸி ஒர்க்கிங் கெரியர் லேடியாக இருந்தாலும், இல்லை நீங்கள் ஒரு பிஸி ஹோம் மேக்கராக இருந்தாலும், இந்த மாதிரி ஒரு ஹாபி க்ரியேட் பண்ணி வச்சுக்கிறது மைண்ட் அண்ட் பாடி பேலன்ஸ்க்கு ரொம்ப நல்லது. ஆனால் எல்லாத்துலேயும் வச்சு ரொம்ப ஈஸியாக ரொம்ப ரிலாக்ஸ்டாக பண்ணுற ஹாபி வந்து க்ரோஷே தான். இந்த மாதிரி நிறைய ஹோல்சேலில் உள் வாங்கி வச்சுட்டேன்னா நீங்கள் வந்து எப்போ வேணால் உட்காந்துட்டு நல்லா சாஞ்சுண்டோ படுத்துண்டோ இல்லை காலை நீட்டிண்டோ எப்படி வேணால் நீங்கள் வந்து ரிலாக்ஸ்டாக ஹாபி பண்ணலாம். ஒரு ஃபேமஸ் ஆஸ்திரேலியன் கிரிக்கெட்டர் வந்து அவரோட இந்த காமிங் எஃபெக்ட்டுக்கு வேண்டி க்ரோஷே பண்ண ஆரம்பித்தாராம். அதை பண்ண ஆரம்பித்து அவர் அதை ரொம்ப என்ஜாய் பண்ணி லேஷர் டைம்லலாம் பண்ணிட்டு அவர் அவரே க்ரியேட் பண்ணுறாரு இப்போ டிசைன்ஸ் அண்ட் இது க்ரோஷேயில். எனக்கு வந்து இது ஃபேவரட் ஹாபி. இப்போ நிறைய டைம் இருக்குது, அதனால் நீங்கள் பண்ணுறேள் மாமின்னு நினச்சிக்கலாம். இல்லை, நான் 40-45 வருஷமாகவே க்ரோஷே பண்ணிட்டுருக்கேன். இது வந்து என்னோடய ஃபஸ்ட்டு ஷால், 45 வருஷம் முன்னால் பண்ணது ஃபஸ்ட்டு ஷால். அதுக்கப்புறம் வந்து இப்போது இந்த ஏலகிரி கொஞ்சம் குளிர் ஊரானதுனால ஏதாவது இந்த சின்ன குழந்தைலாம் பிறந்ததுன்னா இல்லைன்னா கிஃப்ட் பண்ணேன்னா நான் இந்த மாதிரி தான் பண்ணி கிஃப்ட் பண்ணுறேன். ஸோ டிஃப்ரெண்ட் ஏஜ் குரூப்ஸில் பண்ணி வச்சுப்பேன். இதில் வந்து சிலதெல்லாம் வந்து கிஃப்டாகவும் கொடுத்துடுவேன். இதெல்லாம் cotton wool. So even Chennai சம்மருக்கு கூட நல்லாயிருக்கும், ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. இது வந்து ஸ்கார்ஃப். ஸோ ஒரு மாதிரி ஸ்டைலாக அதை ட்ரேப் பண்ணிட்டு போகலாம் யங் பீப்புளுக்கு. அண்டு இதெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஏஜ் குரூப்ஸ்க்கு. ஸோ இது வாங்கி வச்சுக்கிறது, இதில் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து it is not a waste. ஏன்னா நம்மளோட ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல்னால் வெறும் diet, exercise is a must. இப்போ நாங்கள் எப்போவுமே யோகாம்போம், பட் நிறைய பேருக்கு வேறு ஃபார்ம் ஆஃப் எக்ஸசைஸும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவள் வாழ்க்கை எது சௌரியமோ எது பண்ணுறதுக்கு இஷ்டமோ அந்த மாதிரி பண்ணோம். But exercise is a must. But creativity and creative work is also equally a must. ஏன்னா இந்த மாதிரி பண்ணுறது தான் நமக்கு வந்து அந்த மைண்ட் காமாகும், மைண்டோட ஸ்பீட் குறையும். நம்ம பயாலாஜிக்கல் ஏஜ் எப்படியும் வருஷா வருஷம் ஏறிண்டே தான் போகும். அதுக்கு முன்னாடியே நம்மளோட ஹோல் ஒர்க்கிங் லைஃப்பை வந்து ஸ்பீடப் பண்ணிகிட்டே போனோன்னா எங்கே வந்து முடியும்? ஸோ அதெல்லாம் வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரி க்ரியேட்டிவ் ஹாபீஸ், க்ரியேட்டிவ் ஒர்க் ரொம்ப வேண்டியது. இதெல்லாம் ஒன்றுமே பண்ண வேண்டாம்னா அட்லீஸ்ட் கொஞ்சம் நேரம் சும்மா ரிலாக்ஸ் பண்ணுங்க. நிறைய லேடிஸ் இப்போ வந்து லாங் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுறா. வெளியில் போனாலும் சரி, டிராஃபிக்கில் போயிட்டு வந்து வேலையை பார்த்துண்டு, இல்லை ஹோம் மேக்கராக இருந்தாலும் நான் ஃபுல் டைம் வேலை இருக்கும். ஸோ இது வந்து லேடிஸ்க்கு மாத்திரம் இல்லை, நான் மென்னுக்கும் சொல்கிறேன். So men also can use the sewing machine. Sewing மிஷினை யூஸ் பண்ணி ஏதாவது தைக்கலாம், ரிப்பேர் பண்ணலாம். Many of the famous fashion designers and even நம்ம டெய்லர்ஸ் எல்லாம் வந்து மென் தான். So equally applicable to men and ladies. So smart gadgets, leisure time, simple life, minimal lifestyle, enjoy your creative hobbies. N channel பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.